ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஏழு. விபஷ்சிதம் பிராண மனோதியாத்மனாம் அர்த்தேந்திரிய ஆபாசம் அனித்ரம் அவ்ரணம் சாயா ஆத்பௌ யத்ர ந கிருத்ரபக்ஷௌ தம் அக்ஷரம் கம் த்ரியுகம் விரஜாமஹே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். விபஸ்சிதம் எல்லாம் அறிந்தவருக்கு, பிராண எவ்வாறு ஜீவசக்தி செயல்படுகிறது, மன மனம் எவ்வாறு செயல்படுகிறது, திய புத்தி எவ்வாறு செயல்படுகிறது, ஆத்மனாம் அனைத்து ஜீவராசிகளின், அர்த்த புலன்பொருள்கள், இந்திரிய புலன்கள், ஆபாசம் அறிவு, அனித்ரம் எப்போதும் அறியாமையிலிருந்து வெளிப்பட்டு விடுபட்டு விழிப்புடன் இருக்கும், அவ்ரணம் இன்ப துன்பங்களுக்கு உட்பட்டதொரு ஜட உடலை கொண்டிருக்காத, சாயா ஆதபோ அறியாமையால் துன்புறுபவர்கள் அனைவருக்கும் புகலிடமளிப்பவர், எத்ர எங்கு, ந இல்லை, கிருத்ரபக்ஷோ எந்த ஜீவனிடத்திலும் பாரபட்சம், தம் அவருக்கு, அக்ஷரம் தவறாக, கம் ஆகாயத்தைப் போல சர்வ வியாபகமுடைய, த்ரியுகம் மூன்று யுகங்களில், சத்திய திரேதா துவாபர ஆறு ஐஸ்வர்யங்களுடன் தோன்றும், விரஜாமகே நான் புகலிடம் கொள்கிறேன். டிரான்ஸ்லேஷன். ஜீவசக்தி, மனம் மற்றும் புத்தி ஆகியவை உட்பட அனைத்தும் எப்படி பகவானின் கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படுகின்றன என்பதை நேராகவும் மறைமுகமாகவும் அவர் அறிவார். அவரே அனைத்திற்கும் ஒளியூட்டுபவர். அவரிடம் அறியாமை இல்லை. முன் கர்மங்களின் விளைவுகளுக்கு உட்பட்டுள்ள ஒரு ஜட உடல் அவருக்கு கிடையாது. மேலும் அவர் பாரபட்சம் மற்றும் பௌதீக கல்வி ஆகியவற்றின் அறியாமையிலிருந்து விடுபட்டவர். ஆகவே நித்தியமானவரும் சர்வ வியாபகம் உடையவரும் ஆகாயத்தைப் போல மிக பெரியவரும் மூன்று யுகங்களிலும் சத்திய யுகம், திரேதா யுகம் மற்றும் துவாபர யுகம் ஆகிய மூன்று யுகங்களில் ஆறு ஐஸ்வர்யங்களுடன் தோன்றுபவருமான பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் நான் புகலிடம் கொள்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத்.
ஸ்ரீமத் பாகவதத்தின் ஆரம்பத்தில் முழுமுதற் கடவுள் பின்வருமாறு வர்ணிக்கப்படுகிறார். ஜன்மாதி யஸ்ய யதோ அன்யவ அன்யவயாத் இதரதஸ் சார்த்தேஷ் அபிக்ஞக. எல்லா தோற்றங்களுக்கும் மூலம் பகவானே. அவர் தமது படைப்பிலுள்ள எல்லா செயல்களைப் பற்றிய அனைத்தையும் நேராகவும் மறைமுகமாகவும் அறிந்திருப்பவர். ஆகவே பகவான் இங்கு விபஸ்சிதம், அதாவது பூரண அறிவுடையவர் அல்லது அனைத்தையும் அறிந்தவர் என்று அழைக்கப்படுகிறார். பகவான் பரமாத்மா என்பதால் அவர் ஜீவராசிகள் மற்றும் அவர்களது புலன்கள் ஆகியவற்றை பற்றிய அனைத்தையும் அறிந்திருப்பவர். எப்போதும் விழிப்புடனும் அறியாமையிலிருந்து விடுபட்டும் இருப்பவர் என்று பொருள்படும் இந்த ஸ்லோகத்திலுள்ள அநித்ரம் என்னும் சொல் மிகவும் முக்கியமானதாகும். ஸ்ரீமத் பகவத்கீதையில் பதினைந்தாம் அத்தியாயம் பதினைந்தாவது பதினாறாவது ஸ்லோகத்தில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்தக பதினைந்தாம் அத்தியாயம் பதினைந்தாவது ஸ்லோகத்தில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்தக ஸ்மிருதிர்ஞானம் அபோகனம் ச, அதாவது அனைவருக்கும் அறிவை கொடுப்பவரும் அனைவரையும் மறக்கச் செய்பவரும் பகவானே ஆவார். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஜீவராசிகள் உள்ளன. அவை அனைத்திற்கும் வழிகாட்டுபவர் பகவானே ஆவார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து தேவர்களின் தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.